ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராம சமையலில் இன்றைக்கி நம்ம குடம்புளி ரசம் வைக்க போகிறோம். இது வந்து ஆன்லைனில் வாங்கினது தான். இது வந்து கேரளாவில் கிடைக்கக்கூடிய இந்த புளி வகை. இது வந்து நம்ம ஊர் புளி மாதிரி இல்லை, இது ஒரு பழம் மாதிரி வந்து இந்த மாதிரி உளிச்சு அவங்க வந்து தீயில கொஞ்சம் வா வாட்டி விட்டு தான் கொடுப்பாங்க இது விற்கிறதுக்காக. இதில் நம்ம ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நமக்கு வந்து இதில் இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அரை லிட்டர் ரசம் வைக்க போகிறோம். இதில் இந்த மூணு மட்டும் எடுத்துருக்குறோம். இந்த புளியை வந்து நம்ம இந்த மாதிரி எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு மூணு டைம் இந்த மாதிரி தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு இந்த தண்ணியை மாற்றிட்டு அதுக்கப்புறம் ஒரு கொஞ்ச நேரம் ஊற விடணும். நம்ம ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன். நான் மூணு டைம் வாஷ் பண்ணிவிட்டு இது மாதிரி ஊற வச்சிட்டேன். இது ஊற வச்சதையும் கொஞ்ச நேரம் கழித்து இதில் கலர் மாதிரி மாறும், கொஞ்சம் ப்ரௌன் கலர் மாதிரி மாறும். அது மாறும்போது அது ஊறிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ எடுத்து நம்ம மசாலாவோடையே சேர்த்து இதையும் அரைச்சிக்கலாம். இந்த புளியையும் இதை மட்டும் அரைச்சோம்னா போதும். இந்த தண்ணியை நம்ம ரசத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் அந்த கருகுன வாசம் மாதிரி தான் அடிக்கும். அது வந்து கொஞ்சம் சாப்பிட சாப்பிட பழகிரும். ஆனால் அதிகமாக ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணுறோம். இதை சுடு தண்ணியில் வாஷ் பண்ணலாம். சுடு தண்ணியில் வாஷ் பண்ணால் அந்த புளிப்பு தன்மை அந்த சுடு தண்ணியிலே போயிடும். அதனால் பச்சை தண்ணியில் தான் வாஷ் பண்ணியிருக்கிறேன். இது வந்து நிறைய கொழுப்பு கொழுப்பை குறைக்கிறது, அதாவது உடம்புல தேவையில்லாமல் கொழுப்பு இருக்கிறத வந்து குறைச்சிரும். உள்ளுறுப்புல எல்லாம் கொழுப்பு சேர்ந்துருச்சுங்கிறாங்களே, அது அந்த பிரச்சனையெல்லாம் இருக்காமல் இருக்கும். அதுக்கு தான் இதில் நிறையா வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குது. அதனால் இதை தான் இப்போ நிறையா யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து வாரத்தில் ஒரு டைம் ரெண்டு டைம் நம்ம ரசம் வைக்கும்போது யூஸ் பண்ணிக்கலாம். புளி குழம்பு எல்லாமே செய்யலாம். மீன் குழம்புக்கு அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. நான் வந்து இன்றைக்கி இதை பயன்படுத்தி ரசம் வைக்க போகிறேன். ரசத்துக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா நான் உப்பு மஞ்சள் இதிலேயே போட்டுக்கிட்டேன். நம்ம இந்த இந்த புளியிலேயே போட்டுக்கலாம். ரசத்துக்கு மசாலா அரைக்கிறதுக்கு எப்பயுமே எடுக்கிற மாதிரி ஜீரகம் மிளகு எடுத்துருக்குறோம், பூண்டு எடுத்துருக்குறோம், மிளகா ஒன்று எடுத்துருக்குறோம். இதை வந்து நம்ம மிக்சியில் அரைக்க போகிறோம். அரைக்கிற போது இந்த புளி விழுது அந்த இதை மட்டும் எடுத்து நல்லா அரைச்சிக்க போகிறோம். இந்த தண்ணியை நம்ம ரசத்துக்கு சேர்த்துக்க போகிறோம். தக்காளி வந்து அரை அரைச்சாலும் அரைச்சிக்கலாம், இல்லைன்னா நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாம் ரசத்துக்கு எப்பயும் பண்ணுற மாதிரி. இது வந்து நம்ம தாளிப்பு மசாலா எடுத்து வச்சுருக்குறோம். பெருங்காயத்தூள், ஒரு மிளகா, பூண்டு தட்டி வச்சுருக்குறோம், கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை. வாங்க இதெல்லாம் அரைச்சிட்டு ரெடி பண்ணிவிட்டு வந்து காட்டுறேன். தாளிக்கும் போது பார்க்கலாம். இது வந்து நம்ம ஊர் புளி வந்து நம்ம ரசத்துக்கு கொஞ்சம் நிறையா தான் போடுவோம். அந்த மாதிரி இல்லாமல் இது வந்து ஒரு மூணே மூணு பீஸ் எடுத்தோம்னா போதும். ர நாலு பேர் இருக்கிற வீட்டுக்கு ரசம் போதும். அந்த அளவுக்கு புளிப்புத்தன்மை அதில் இருக்கும். வாங்க அந்த அளவுக்கு எடுத்து நம்ம ரசம் வச்சுக்கலாம். ரசத்துக்கு தேவையானது அரைச்சிட்டு வந்துட்டோம். ஜீரகம் மிளகு இதெல்லாம் போட்டோம்ல, அதை போ அரைச்சிட்டு அதுலேயே அந்த கொ குடம்புளியும் சேர்த்து அரைச்சிக்கிட்டோம். இந்த மாதிரி பேஸ்ட்டாக எடுத்துக்கணும். இப்போ வந்து நம்ம தக்காளி பிசைஞ்சு இந்த மாதிரி ரசம் எடுத்துக்கிட்டோம். அந்த குடம்புளி ஊற வச்ச தண்ணியோடு சேர்த்து தான் இதை வச்சுருக்குறோம். வாங்க இப்போ தாளிச்சிக்கலாம் ரசத்தை. அடுப்பில் பாத்திரம் வச்சு சூடாயிருச்சு. நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
சூடாயிடுச்சு, பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டு செவந்துருச்சு. நம்ம இந்த எடுத்து வச்ச கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, மிளகாய், பெருங்காயத்தூள் எல்லாமே சேர்த்துக்கலாம். கடுகு வெடிச்சதையும் நம்ம இந்த அரைச்சி வச்ச விழுது சேர்த்துக்கலாம். குடம்புலேயே அந்த மசாலாலாம் எடுத்தோம்ல ரசத்துக்கு, அது எல்லாமே இது ஒரு டைம் வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம ரசத்துக்கு அந்த தக்காளி அந்த புளி ஊற வச்ச கரைசல் போட்டுக்கலாம். எப்போவுமே நம்ம மற்ற ரசம் வைக்கிற மாதிரி தான் இதுவும். நுர கட்டினதையும் நம்ம இறக்கலாம், கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. உப்பு டேஸ்ட் பார்த்துட்டு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். நம்மளோட ரசம் ரெடி ஆயிடுச்சு, நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். நாம் தினமும் பயன்படுத்துகிற புளியில் வந்து டார்டாரிக் அமிலம் இருக்குது. இந்த குடம்புளியில் வந்து ஹைட்ராக்சி சிட்ரிக் அமிலம் இருக்குது. இந்த அமிலம் வந்து இந்த குடம்புளியில் இருக்கிற அமிலம் வந்து நம்மளோட குடல் ஆரோக்கியத்துக்கு நல்லா சிறந்த முறையில் பயன்படுது. சித்தாவிலேயே இது வந்து குடம்புளி பவுட்ரெல்லாம் கிடைக்குது. அந்த அளவுக்கு இது மருத்துவ குணம் அதிகமாக இருக்கிறது. அதனால தான் இதை எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிறாங்க. எல்லாருமே பெரும்பாலும் எல்லாருமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இது வந்து குடல் பிரச்சனைகள், அதாவது அந்த அசிடிட்டிக் மாதிரி நம்மளுக்கு நெஞ்செரிச்சல் வருதுல்ல அமிலத்தினால, அந்த பிரச்சனையெல்லாம் நல்லா பண்ணிடுது. அப்புறம் கர்ப்பப்பையில் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, அப்புறம் ஊழசதை அதிகமாக இருக்குதுல்ல அவங்களுக்கு, வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த குடம்புளியை அதிகம் யூஸ் பண்ணுறாங்க. நாம் வந்து இதை ரசம் வச்சுருக்குறோம். நான் செஞ்ச இந்த ரசம் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு நல்ல சமையலோடு வரேன்.